ஸ்ரீராமனின் கணையாழி. தந்தை சொல் கேட்டு வனம் சென்ற ராமனுடன் வனத்தில் இருந்தபோது தனக்கும் ராமனுக்கும் ஏற்பட்ட ஊடல்கள், சுகானுபவங்கள் ஆகிய பழைய நிகழ்வுகளை எண்ணி அசோகவனத்தில் ஆஞ்சநேயர் கொடுத்த கணையாழியை பார்த்து சீதை நெகிழ்கிறாள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் செய்யுங்க. கணவன் மனைவி ஊடல், பொய்ச்சண்டை எப்பொழுது இருந்து இருக்கிறது? எப்பொழுதும் இருக்கிறது, இப்பொழுதும் இருக்கிறது. ஆறாயிரம் வருடங்களுக்கு முன்பு இராமாயண காலத்திலேயே இருந்திருக்கிறது. சுந்தர காண்டத்தில் ஜானகியை இலங்கை முழுவதும் தேடிய ஆஞ்சநேயர் அசோகவனத்தில் நெருப்பு போன்ற சிவப்பு நிற அழகிய மலர்கள் நிறைந்த மரத்தடியில் வாடி வதங்கிய மலர் போல இருந்த இடம் கரையான் அரித்திடும் நிலையில் விழிகளில் வழிந்த நீரால் நனைந்து உடலின் வெப்பத்தால் மீண்டும் உலர்ந்த ஆடையை அணிந்தவளாய் அவள் அசையாமல் அமர்ந்து இருந்ததைக் கண்டு அரக்கியர் எவரும் அறியா வண்ணம் மரத்தின் மேல் ஏறி அமர்ந்து கொண்டார். இரவின் இருளில் மென்மையான மெதுவான குரலில் தன்னை பற்றியும் தான் வந்த நோக்கம் பற்றியும் சீதையிடம் அவர் எடுத்துரைத்தார். ராமன் கொடுத்தனுப்பிய கணையாழியை மோதிரம் ஆஞ்சநேயர் அவளிடம் கொடுத்தார். கணையாழியை கையில் வாங்கிய சீதை அதை கண்டதும் அந்த கணையாழியை அணிந்த விரல்களையும் நீண்ட கரங்களையும் நினைத்து ராமனையே நேரில் பார்த்தது போல் எண்ணினாள். தனிமையில் இருக்கும்போது ராமனும் சீதையும் சில சமயங்களில் எதிர்பாராத விதமாக இருவரும் சிறு சண்டையிட்டு கொண்டு ஒருவர் ஒரு ஒருவர் பேசிக்கொள்ளாமல் அமர்ந்திருப்பர். யாராவது விருந்தினரோ உறவினரோ வந்தால் அவர்களுடன் பேசுவதால் கணவன் மனைவியின் ஊடல் அகன்று இருவரும் பேசிக்கொள்வர். ஆனால் வனத்தில் உறவினரோ விருந்தினரோ எவரும் வருவதில்லை. அந்த ஊடலின் போது தனிமையின் வெறுமையை தாங்க முடியாமல் ராமன் தனது விரலில் இருந்த கணையாழியை கழற்றி மேலே தூக்கி போட்டு விளையாடி கொண்டிருப்பார். கணையாழி நழுவி சில சமயங்களில் கீழே விழுந்துவிடும். அந்த சமயத்தில் கீழே விழுந்த கணையாழியை எடுத்து சீதை ராமன் கையில் கொடுப்பாள். பிறகு ஊடல் மறைந்து சமாதானம் ஆகிவிடுவர். இதுபோல் ராமனுடன் ஏகாந்தமாக இருந்து தான் அனுபவித்த பழைய சுகானுபவங்களை எண்ணி எண்ணி மனதில் மகிழ்ச்சியுடன் சீதை கணையாழியை நெஞ்சோடு அணைத்து கொண்டாள். சித்திரக்கூட மலையில் சிங்கார வனத்தில் பகல் வேளையில் ஒருமுறை சீதையின் மடியில் ராமன் படுத்து உறங்கிக் கொண்டிருந்தான். கூர்மையான அலகையுடைய ஒரு காகம் பறந்து வந்து அழகிய சீதையின் மார்பை கொத்தியது. சீதை வருத்தத்துடன் அதை கைகளாலும் அருகில் இருந்த சிறு கற்களாலும் துரத்த முயற்சி செய்தாள். ஆனால் அந்த பொல்லாத காகம் மீண்டும் மீண்டும் அவள் மார்பை கொத்திக் கொண்டே இருந்தது. ராமன் உறக்கம் கலைந்து எழுந்தான். காகம் உடனே பறந்து விட்டது. சீதை அழுது கொண்டே அவனிடம் நடந்ததை கூறினாள். ஒரு அல்பமான காகத்தை துரத்த முடியாமல் அழுகிறாயே என்று அவளை ராமன் பரிகாசம் செய்தான். மீண்டும் படுத்து உறங்கத் தொடங்கினான். காகம் மீண்டும் பறந்து வந்து சீதையின் மார்பை கொத்தத் தொடங்கியது. திடீரென்று கண் விழித்து இழுத்தான் ராமன். அதற்குள் பறந்து போய் சிறிது தொலைவில் உட்கார்ந்து கொண்டது காகம்.
எழுந்தவுடன் எதிரில் ரத்தம் தோய்ந்த அலகுடன் சீதையை பார்த்து கொண்டு உட்கார்ந்திருந்த காகத்தை கண்டான் ராமன். அது சாதாரண காகம் அல்ல. காகத்தின் வடிவில் வந்திருப்பது தேவேந்திரனின் மகன் ஜெயந்தன் என்பதை அவன் உணர்ந்து கொண்டான். சாந்த சொரூபனான ராமனுக்கே சினம் பொங்கியது. அருகில் வில்லும் இல்லை, அம்பும் இல்லை. புல்தரையில் இருந்த புல் ஒன்றை பிடுங்கி பிரம்மாஸ்திர மந்திரத்தை பிரயோகித்து காகத்தை நோக்கி செலுத்தினான் ராமன். தன்னை நோக்கி வந்து கொண்டிருந்த பிரம்மாஸ்திரத்தில் இருந்து தப்பிக்க உலகம் எங்கும் பறந்து தப்பிக்க முடியாமல் தனது தந்தை தேவேந்திரனின் காலில் விழுந்து தன்னை காப்பாற்றும்படி ஜெயந்தன் வேண்டிக் கொண்டான். ஆனால் தேவேந்திரனோ, துஷ்டனே, நானும் மகாவிஷ்ணுவும் உடன் பிறந்த சகோதரர்கள். அசுரர்களை அழித்து நம்மையெல்லாம் காக்க அவர் எடுத்த அவதாரம்தான் ராமன். அவருடைய மனைவி சீதையிடமே நீ இழிவான செயலை செய்திருக்கிறாய். என் எதிரில் நிற்காதே, இங்கிருந்து ஓடி போய்விடு என்று விரட்டினான். அதன் பிறகு ஜெயந்தன் தனது தாய் இந்திராணியிடம் சென்று தன்னை காப்பாற்றும்படி வேண்டினான். அவளும் அவனை துரத்தி விட்டாள். மற்ற தேவர்களும் கருணை கடலான ராமனிடமே சென்று மன்னிப்பு கேள் என்று அவனை துரத்தினர். வேறு வழியின்றி ராமனிடமே சென்று அவனது கால்களில் விழுந்து காகத்தின் உருவில் இருந்த ஜெயந்தன் மன்னிப்பு வேண்டினான். பிரம்மாஸ்திரம் தனது இலக்கை தாங்கா தாக்காமல் திரும்பாது. அதனால் உனது வலது கண்ணை மட்டும் தாக்கும்படி பிரம்மாஸ்திரத்தை வேண்டிக்கொள் என்று கூறினார் ராமன். ஜெயந்தன் அப்படியே வேண்டிக்கொள்ள பிரம்மாஸ்திரம் அவனது வலது கண்ணை பறித்து கொண்டு திரும்பியது. வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் என்ற பழமொழி இதிலிருந்துதான் தோன்றியது. கண்ணீர் வழிய இந்த பழைய நினைவுகளை எல்லாம் நினைத்து பார்த்து மனம் நெகிழ்ந்தாள் சீதை. ராமாயணம் சுந்தரகாண்டம். Thank you for வாட்சிங். இந்த காணொளி பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் செய்யுங்க, ஷேர் செய்யுங்க. வணக்கம்.